யதார்த்தத்தை, உண்மையை அக்கறையுடன் எடுத்து சொல்பவர் யாரோ அவரை எப்பொழுதுமே இந்த உலகம் எதிரியாகவும் போராளியாகவும் சித்தரித்து கொண்டே இருக்கும். குடும்பத்திலும் சரி, வெளியிலும் சரி, நண்பர்களும் சரி, சக ஊழியர்களிலும் சரி, ஆரோக்கியத்திலும் சரி, பழக்க வழக்கம் நடத்தையிலும் சரி, பல போராட்டம் பல மன உளைச்சல்களை சந்தித்து கொண்டிருக்கும் எனது அருமை ரிஷபராசியில் பிறந்த சகோதர சகோதரிக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய மேலான ஆதரவை தந்தருளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு, இவ்வளவு நாட்களாக உங்களை தூங்க விடாமல் தனிமையில் வைத்திருந்த சூரியன் வருகின்ற 15ஆம் தேதி வைகாசி 1ஆம் தேதி உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்து கொள்ள கெட்ட பேரு, அவமானம், பஞ்சாயத்து சிக்கல்கள், தகுதியில்லாத நபர்களிடம் வாக்குவாதங்கள், அவர்கள் உங்களுக்கு புத்தி சொல்வது, இந்த மாதிரிலாம் கொஞ்ச நாளாக இருந்துச்சு. அது வர 15ஆம் தேதியிலிருந்து அந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை. குடும்பத்தில் வம்பு வழக்கு பிரச்சனை சிக்கல்கள் இருந்து கொண்டு இருந்துச்சு. அதெல்லாம் இந்த வர 15ஆம் தேதியிலேருந்து இல்லை. குடும்பம் ஒற்றுமையாயிடும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க, பிரிஞ்சவங்க சேர்ந்துருவீங்க, நல்லா இருப்பீங்க, வாரிசு நல்லா இருக்கும், எல்லாருமே நல்லா இருக்கும், அப்பா அம்மா எல்லாருமே சிறப்பாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அவருடைய உதவிகள் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, வஞ்சனையோடு இருக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக, மேற்கொண்டு சம்பாதிக்கிறதுக்காக, சொத்துக்களை சேர்ப்பதற்காக நீங்கள் ஏதாவது ஒரு இன்டர்நெட் மூலியமாவோ தகவல் தொழில்நுட்பம் சார்ந்தோ எதையாவது செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை எண்ணம் உங்கள் மனசில் வந்திருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி நேரம் நடந்துச்சுன்னா செய்யுங்க. கெட்ட தசா புத்தி, விரையாதிபதி திசை 6, 8, 12 உண்டான திசா புத்தி, மாரகாதிபதி திசைகள் நடந்தால் தயவுசெய்து தொழில் விஷயத்தில் அதிக முதலீடோ அகலக்கால் வைப்பதையோ தவிர்த்து விடுங்கள். காரணம் ஏன் என்னன்னு கேட்டால், 11ஆம் இடத்துல, ராசிக்கு 11ஆம் இடத்துல பாதகாதிபதியான சனீஸ்வரன், அதாவது ரிஷப ராசிக்கு பாதகாதிபதி யாருன்னு கேட்டால் சனீஸ்வரன். அதே சனீஸ்வரன் தான் தொழிலையும் சொந்த தொழிலையும் நீங்கள் செய்கிற காரியம், நீங்கள் எடுக்கிற முடிவுகள், செயல்படுற விதம், பேசுகிற விதம் அத்தனையும் நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு சனீஸ்வரனுக்கு தான் உண்டு. அந்த சனீஸ்வரன் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்றப்ப பணத்தை சம்பாதிக்கணும், சொத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். குடும்பத்தில் நீ இல்லைன்னா என்ன, எனக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, என்னை ஆதரிக்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அன்பு காட்ட அக்கறை காட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க, உன்னை பற்றி எனக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனப்போக்க ரிஷபராசிக்கு கொடுத்துரும். யார் கொடுப்பா? சனீஸ்வரன் கொடுப்பாங்க. இந்த சனீஸ்வரன் பாதகாதிபதிங்கிறதுனால யதார்த்தத்தை விட்டுட்டு உண்மையை விட்டுட்டு போலியா உங்களை சிக்கலில் மாட்ட விடுறதுக்காக உங்களை தப்பு தப்பாக யோசிக்க வச்சு சிந்திக்க வச்சு உங்களை எவ்வளோ நாளாக யார் ஆதரிச்சாங்களோ, யார் உண்மையாக நடந்துக்கிட்டாங்களோ அவங்களையே வெறுக்க வச்சு அவங்க மேலே குற்றத்தை சுமத்தி அவங்கலேருந்து பிரிஞ்சு தவறான போலியான நடிக்கிற வஞ்சக எண்ணத்தோடு நடந்துக்கிற உங்களுடைய பொருளாதாரத்தையும் சொத்தையும் சுரண்டுற எண்ணத்தோடு இருக்கிற ஒரு போலித்தனமான நபரோட சிநேகிதமோ நட்போ உருவாகி அந்த நபரின் ஆலோசனையின் பேரில் வழிகாட்டுதலின் பேரில் அந்த நபரோடைய சேர்ந்து கொண்டு நீங்கள் பொருள் சம்பாதிக்கவோ பணம் சம்பாதிக்கவோ தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள் ஆரம்பத்தில் நன்மையாக இருக்கிற மாதிரி தோன்றி இந்த சனீஸ்வரன் போக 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 அது பெரிய நஷ்டத்திலையும் விரயத்திலையும் கெட்ட பேரிலையும் உடல் ஆரோக்கியத்திலும் பெரிய பாதிப்பை தந்து வடக்கு கிழக்கு திசைகளில் அல்லது வடமேற்கு திசைகளில் தவறான மனிதர்களுடைய தொடர்பும் பழக்க வழக்கத்தையும் உருவாக்கி அவர்கள் மூலமாக இந்த 2.5 வருஷத்தில் படிப்படியாக படிப்படியாக பொருள் இழப்பை, நஷ்டத்தை, விரயத்தை, உத்தியோகம், தொழில், எத்தனை குடும்பம், குழந்தை குட்டின்னு சொல்லி அத்தனையிலையுமே கை வச்சு அத்தனையுமே போராட்டமாகவும் வாக்குவாதமாகவும் பல சிக்கல்களை உருவாக்கிவிடும். முடிந்த அளவு யதார்த்தத்தை உண்மையை யோசித்து ஆடம்பரத்தையும் குறுக்கு எண்ணங்களையும் குறுக்கு வழிகளையும் ஓரங்கட்டி வைத்துவிட்டு அந்த மாதிரி போதிக்கிற சொல்கிற நபர்களை ஒதுக்கி வைத்து விட்டு எப்பொழுதும் போல இல்வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, குழந்தைகளிடமும் சரி, உறவுகளிடத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, புதிதாக தொழில் ஆரம்பித்தாலும் சரி, எது பண்ணினாலும் சரி, உங்களுடைய சுய சொந்த அறிவு மூலமாக யதார்த்தத்தை, உண்மையை, உண்மையான சூழ்நிலையை யோசித்து அதன் தகுந்தபடி நீங்கள் முடிவெடுத்து செயல்படுங்கள். கெட்ட தசாபுத்தி நடக்கும் சகோதர சகோதரிகள் முடிந்தளவு இருக்கிற வேலையை, உத்தியோகத்தை, தொழிலை காப்பாற்றி கொள்ளுங்கள். குடும்பத்தை கணவன் மனைவிக்குள்ள, தாய் தகப்பனுக்குள்ள, சொந்த பந்தத்துக்குள்ள பிரச்சனைகள் நிச்சயம் வரும். வரத நீங்க பொறுமையா கடந்து சென்று விடுங்கள். பிரச்சனையை ஊராரிடம், தகுதி தரமில்லாத நபர்களிடம் கொண்டு போய் சேர்க்காதீர்கள். உங்கள் குடும்ப பிரச்சனையை நீங்களே உங்களுக்குள்ளாரையே சரி பண்ணி கொள்ளுங்கள்.
உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய சொந்த அறிவும் சொந்த புத்தியும் வைத்தே முடிவெடுங்கள். மற்றவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். ஆனால் உங்கள் சொந்த அறிவுப்படி முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆன்மீக ரீதியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என நீங்கள் விருப்பப்பட்டால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு மாசம் தவறாமல் படியேறி மலையேறி நடப்பாதை வழியாக சென்று வாருங்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனை. திருச்சியில் இருக்கும் வீரப்பூர் நல்லத்தங்காள், சின்னண்ணன் பெரியண்ணன், முனீஸ்வரன் என பல பெயர்களில் விளங்கும் திருச்சி மாவட்டம் வீரப்பூரில் இருக்கும் நல்லத்தங்காள் கோயிலுக்கோ சின்னண்ணன் பெரியண்ணன் கோவிலுக்கோ சென்று வாருங்கள். அந்த கோவிலுக்கு போகணும் என்றால் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் சென்று இரவு தங்கி மறுநாள் வேண்டுதல் செய்துவிட்டு வாருங்கள். தொடர்ச்சியாக 8 மாதம் செல்லுங்கள். நிச்சயம் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும். இந்த கோயில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவான் ரிஷபராசிக்கு 8க்கு உண்டான கிரகமாக வந்து வருமான ஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், பணம் பொன் பொருள் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து உட்காருவதால் குரு பகவானை பொறுத்தவரை நல்லத்தங்காள், சின்னண்ணன் பெரியண்ணன், திருச்சி மாவட்டம் வீரப்பூர் இந்த பகுதிகளை சம்மந்தப்பட்ட கிரகம். அதனால் அந்த பகுதிகளில் இந்த கோயில்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது குரு பகவான் பரிகாரமாகி உங்களுக்கு நன்மைகள். நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களில் ரிஷப ராசியில் பிறந்திருந்தால் வருகின்ற 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 5ஆம் தேதி விசாலக்கிழமையும், 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் நல்ல நாட்களாக உள்ளது. இந்த நாட்களில் சில நல்ல காரியங்களை செய்தால் வெற்றிகளை பெறலாம். ஆனால் குடுக்கல் வாங்கல், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னெச்சரிக்கை அவசியம். நீங்கள் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் பிறந்திருந்தால் வருகின்ற 12ஆம் தேதி திங்கட்கிழமையும், 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, அதே மாதிரி 17ஆம் தேதி நல்ல நாட்களாக வந்துள்ளது. அனைத்து காரியங்களும் செய்து வெற்றி பெற. mirugaseerisham 1, 2ஆம் பாதங்களில் பிறந்திருந்தால் ரிஷப ராசி, அதாவது mirugaseerisham 1, 2 ரிஷப ராசியில் பிறந்திருந்தால் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், 13, 14, 15ஆம் தேதிகள் நல்ல நாட்களாக தேதிகளாக வந்துள்ளது. இந்த தேதிகளில் நீங்கள் செய்கிற காரியங்கள் 75% வெற்றிகளை. பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு போலியான நண்பர்கள், உறவினர்களை அடையாளம் கண்டு விலகும் வாரமாக குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதும், குடும்பத்திற்காக செலவுகளை செய்வதும், குழந்தைகளுக்காக செலவுகளை செய்வதும், சுப விரயங்களை செய்வதும் இந்த வாரத்தில் நடக்கும். பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.